இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. சீதா தன்னோட காதலனோட கோவிலில் வந்து நின்று கதைச்சு கொண்டிருக்கிறார். பிறகு வந்து மீனா ரோஹிணிக்கு கோல் எடுக்கிறார். அப்போ வந்து ரோஹிணி இவ எதுக்கு கோல் எடுக்கிறா அப்படின்னு சொல்லி நினச்சி கொண்டே போனை வந்து ஓகே பண்ணுகிறார். பின் வந்து ரோஹிணி சொல்லுங்க மீனா என்று எடுத்து ஏன் எடுத்துனீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு மீனா நம்ம பரிசங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வந்து நடக்க போது தானே, அதுதான் வந்து உங்கள்கிட்ட வந்து மேக்கப் எவ்வளவு முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க எடுத்தனா என்று சொல்கிறார். பிறகு ரோஹிணி சொன்ன விலையை கேட்டு மீனா வந்து ஷோக் ஆகிறா. பிறகு வந்து மீனா கொஞ்சம் குறைச்சி எடுக்க சொல்லி சொல்கிறார். அதனை வந்து அடுத்து ஸ்ருதி அம்மா விஜயாவுக்கு வந்து கோல் எடுத்து நான் சொன்ன விஷயத்தை வந்து ஸ்ருதிக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து சொல்லிட்டீங்களா என்று கேட்கிறார். அதுக்கு வந்து விஜயா இல்லை சம்மந்தி, என் பையன்கிட்ட வந்து நான் வந்து இன்னும் அதை பற்றி பேசலை அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே ஸ்ருதி அம்மா வந்து கோவப்படுகிறார். பிறகு வந்து விஜயா நான் சீக்கிரமாக வந்து சொல்லிடுவேன் என்று சொல்கிறார். பிறகு வந்து விஜயா அண்ணாமலை கிட்ட வந்து போய் சம்மந்தி பேசினதை பற்றி வந்து ரவியிட்ட கேளுங்க என்று சொல்ல, அதற்கு அண்ணாமலை அதை பற்றி நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் வந்து கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. கடைசியில் அண்ணாமலை நான் வந்து சொல்றதை நீ கேளு என்று விஜயாவுக்கு சொல்லிட்டு வெளியில போகிறார். அதற்கு விஜயா அண்ணாமலை மீது கோவப்பட்டுட்டு பிறகு வந்து விஜயா ரவியை கூப்பிட்டு கதைக்கிறாங்க. அப்போ வந்து முத்து வந்து ஸ்ருதி அம்மா செக் கொண்டு வந்த கதையையும் வந்து ரவிக்கு சொல்கிறார். இதை கேட்டு வந்து ரவி ஆத்திரப்படுகிறார். பிறகு வந்து எனக்கு அவற்றை காசு ஒன்றும் எனக்கு தேவையில்லை என்று சொல்கிறார் ரவி. அதுக்கு பிறகு ஸ்ருதியும் ரவியும் சண்டை பிடித்துக் கொள்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.